பொதுவாக தன்னோட தினசரி வாழ்க்கையில் லாகிரியா காலை உணவு எடுத்துக்கிறது இல்லை. பெரும்பாலும் கொஞ்சம் நெய்யோட கல்கண்டோ இல்லை சீனியோ வச்சு சாப்பிடுவார். மதியம் மட்டும் சாப்பிடுவார். அப்புறம் மாமிசம் கலந்த சாப்பாடெல்லாம் எடுத்துக்க மாட்டார். சைவ உணவு தான் எப்பவுமே அவர் சாப்பிடுவார். பால் அதிகமாக குடிப்பார் ஐயா. தினந்தோறும் அந்த மதியம் சாப்பாட்டுக்கு அப்புறம் ஹூக்கால கொஞ்சம் புகையிலை பயன்படுத்துவார். இந்த நேரத்தில் அவர் குடும்பத்தோட மற்ற நேரங்களில் சிறிது நேரம் குதூகலமாக தன்னோட பொழுதை கழிப்பார். நல்லா ஐந்து அடி நான்கு அங்குலம் உயரம் இருப்பார் ஐயா. ஒரு ஆஜான பாகுவான தோற்றம் ஐயாவுக்கு. ஆரம்பத்தில் இரவு முழுக்க யோக சாதனை செய்வார். கடைசி நாட்களில் அதிகாலையிலிருந்து சாதனை செஞ்சார். அதுக்கப்புறம் கங்கையில் போய் நீராடி மறுபடியும் சாதனை செய்வார். பொதுவாக அவர் யாரிடமும் அந்த மாதிரி நேரத்தில் சந்திக்கிறதோ பேசுகிறதோ கிடையாது. லாகிரியா எல்லா ஜீவராசிகளையும் எல்லா பொருட்கள்லையும் இறைவனைத்தான் பார்ப்பார். யாராவது ஒரு பக்தரோ அல்லது யாராவது ஒரு அடியார்களோ யாராக இருந்தாலும் சரி, அவரை தரிசனம் செஞ்சு அவரை வணங்கினா அவரும் திரும்பி அவருக்கு வணக்கம் செலுத்துவார். ஆனால் அவருக்கு யாரும் காலை தொட்டு வணங்குறதுல அவருக்கு விருப்பம் கிடையாது. அதுக்கு அவர் அனுமதிக்கலை. இப்படி குருவோட கிருபையினால சாதாரணமான இந்த யோக சித்தியை அவருக்கு கிடைச்சதுனால மகா யோகி ஆனார். கிரகஸ்தாசிரமத்தில் இருந்த முக்கியமான இல்லற வாசிகளுக்கெல்லாம் யோக சாதனை நெறிமுறையில் அதை காட்டி நல் பிரச்சாரம் செய்தார். எல்லா வகையான மனுஷங்களாக இருந்தாலும் சரி, பிராமணர், சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் யாராக இருந்தாலும் சரி, இந்து, முஸ்லீம், கிறிஸ்துவர்கள் மற்றும் ராஜா, மகாராஜா, இல்லை தெருவில் போகிற தர்மம் எடுக்கிறவங்களா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் அவர் ஒரே மரியாதையும் எல்லாரும் அவருடைய கிருபைக்கும் அவருடைய நட்புக்கும் பாத்திரமானாங்க. அது மட்டும் இல்லை, தேவகர் அப்படிங்கிற ஊர்ல இருந்த பாலானந்த பிரம்மச்சாரி, காசியில பிரசித்தியா இருந்த பாஸ்கரானந்த சரஸ்வதி சுவாமிகள், நானக் பந்தத்தை சேர்ந்த சாய்தாஸ் பாபா அல்லது சீரடி சாய்பாபா மற்றும் நிறைய துறவிகள், சன்னியாசி கூட அவங்களோட ஐயாவோட பக்கத்துல இருந்து அவங்களோட அருளுக்கும் சிநேகத்துக்கும் பாத்திரமானாங்க. இதுல சீரடி சாய்பாபா வந்து தன்னோட குரு யாருன்னு வெளிப்படையாக யாருக்கும் அவர் சொல்லலை, ரகசியமாக தான் வச்சுக்கிட்டார். தன்னோட வாழ்க்கையவே பொதுவாக தன்னோட முந்தைய வாழ்க்கை எதுவுமே யாருக்கும் அவர் வெளிக்காட்டிக்கவே இல்லை. ஆனால் லாகிரியா வந்து தனக்கு தினமும் தன்னோட நாட்குறிப்பில் தனக்கு நடந்த முக்கியமான விஷயங்கள்லாம் குறித்து வச்சிட்டதுல ஒரு இடத்துல அவர் குறிச்சிருக்காரு, இந்த மாதிரி நானக் நெறியை கடைப்பிடிக்கிற சாய்தாஸ் பாபா அப்படிங்கிறவருக்கு நான் kriya yoga தீட்சை கொடுத்தேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அந்த காலத்துல சாய்பாபா அப்படிங்கிற பேர்ல இருந்தது ஒரு ஒருத்தர் தான். அதன் படிச்சு பார்க்கும்போது சீரடி சாய்பாபாவை தான் ஐயா எழுதியிருக்காரு அப்படிங்கிறது நமக்கு தெளிவா புரிய வருது. காசி மாநகரத்துல திரிலங்க சுவாமிகள்னு ஒரு சுவாமி ரொம்ப பிரசித்தியானவர், மகாயோகி. காசி மகாராஜா அடிக்கடி அவரையும் சந்திப்பாரு. அப்படி ஒரு நாள் காசி நகரில் பிரசித்தி பெற்ற ஒரு ஹோமியோபதி டாக்டர் கோபால் சந்திர பந்தோபாத்யாய் அப்படிங்கிற ஒருத்தரும் ஒரு நண்பரும் சில நேரங்களில் திருலிங்க சுவாமிகளை சந்திக்கிறதுக்கு போவாங்க. ஒரு நாள் ரெண்டு பேரும் லாகிரியா கிட்ட விண்ணப்பம் வைக்கிறாங்க. இந்த மாதிரி நீங்களும் வந்து திருலிங்க சுவாமிகளை சந்திக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. லாகிரியாவும் அதுக்கு சம்மதிக்கிறாங்க. அந்த நாட்கள்ல வந்து லாகிரியா யாருக்கும் தெரியாது, தன்னை மறைச்சிக்கிட்டு இல்லறத்திலேயே இருந்துட்டதுனால லாகிரியா பத்தி யாருக்கும் தெரியாது. ஆனா திருலிங்க சுவாமிகள் நல்ல பிரபலம், காசி மாநகர் முழுக்க அவரை பத்தி தெரியும். சாட்சாத் ஒரு சிவபெருமானோட ரூபமாவே திருலிங்க சுவாமிகளை காசி ஜனம் பார்த்தாங்க. சுவாமிகள் வந்து பஞ்சகங்கா படித்துறையில தான் அவர் ஆசிரமம் இருக்கு. எப்போ அங்கேயே தான் மௌனமா உட்கார்ந்துருப்பாரு. நாலா பக்கமும் அவரை சுற்றி பக்தர்கள்லாம் உட்கார்ந்துருப்பாங்க. அப்போ ஒரு இந்த டாக்டர் பந்தோபாத்தியாய் லாகிரியாவை கூட்டிட்டு வர்றாரு. சாதாரண வேஷ்டி சட்டையை அணிஞ்சுதான் ஷாமாசரன் லாகிரியா வர்றாரு, உள்ள வர்றாரு. திருலங்க சுவாமிகள் லாகிரியா பார்த்த அந்த கணமே சட்டுன்னு எந்திரிச்சு ஓடி போய் அவர் முன்னால் நின்று அவரை கட்டி மார்போட மார்பா கட்டி தழுவிக்கிறார். ரெண்டு மகான்களும் ஒருத்தர் ஒருத்தருக்கு வணக்கம் சொல்லிக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கிற நேரத்துல ரெண்டு பேரும் அந்த இடமே அப்படியே ஒரு நிசப்தமான மௌனத்துல ஆழ்ந்திருக்கு. ரெண்டு பேரும் ரெண்டு மகான்களும் அமைதியா இருக்காங்க. இதை அழைச்சிட்டு போன டாக்டர் இந்த ஒரு அதிசய நிகழ்வை ரெண்டு மகான்களும் இப்படி கட்டி தழுவிக்கிற ஒரு நிகழ்ச்சியை பார்க்கும்போது ஒரு கண்கள்ல ஆனந்த கண்ணீரே வடியுது. இந்த நிகழ்ச்சிகள்லாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் அவங்கவுங்க அவங்கவுங்க இருப்பிடத்திற்கு திரும்பிடுறாங்க. லாகிரியா அங்கிருந்து போனதுக்கப்புறம் திருலங்க சுவாமிகள் அருகில் இருந்த ஒரு பக்தர் கேட்குறாரு. ஏன்னா அவங்களுக்கு யோகிராஜ் யாருங்கிறது, லாகிரியா யாருங்கிறது தெரியாது. அது மட்டும் இல்லாமல் திருலங்க சுவாமிகள் இப்படி எந்த ஒரு பக்தரையும் இவ்வளோ ஒரு அன்போடையும் பிரேமையோடையும் கட்டி தழுவிக்கிட்டது கிடையாது, அவங்க பார்த்துக்கிட்டது கிடையாது. அதனால எல்லாரும் ரொம்ப உற்சாகமா லாகிரியா பத்தி திருலங்கர் சுவாமி ஐயா வாயில கேட்டு தெரிஞ்சுக்கணுங்கிற ஆவல்ல கேட்குறாரு. எல்லாரும் ஒன்னா சேர்ந்து கேட்கும்போது திருலங்க சுவாமிகள் மௌனத்துல இருந்ததுனால அவர் ஒரு கரும்பலகை இருக்கும், அதுல அடிக்கடி ஜனங்களுக்கு ஏதாவது முக்கியமான விஷயங்கள் சொன்னா எழுதி காட்டுவாரு. அதுல அவர் எழுதி காட்டுறார் லாகிரியாவை பத்தி, எதை அடைய வேண்டும் என்று சாதுக்களும் சன்னியாசிகளும் தங்களுடைய கோமணத்தை கூட தியாகம் செய்கிறார்களோ அதை இந்த மகாத்மா இல்லறத்திலிருந்தே அடைந்திருக்கிறார் அப்படின்னு எழுதி காட்டுறாரு. பொதுவா திருலிங்க சுவாமிகள் திகம்பர ரூபத்துல தான் இருப்பாங்க. அதனால அவர் சொல்றார், எத்தனையோ மகான்கள் சாதுக்கள்லாம் இந்த உன்னதமான இறைநிலைய கிரியாவை கடந்த நிலையை அடையறதுக்கு, அந்த பிரம்மத்திலேயே ஐக்கியமாயிட்ட நிலையை அடையறதுக்கு அத்தனையும் துறந்து அத்தனை பற்றுகளையும் செல்வமாகட்டும் உறவுகளாகட்டும் ஊர் உலகத்தையும் பெயர்களையும் அத்தனையும் துறந்து, ஏன் கோவணத்தை கூட துறந்து அந்த நிலையை அடையிறதுக்கு அப்படி பாடுபட்டிருக்காங்க. ஆனா இந்த மகாத்மா அப்படி எதையும் வெளியில் துறக்காமல் இல்லறத்திலிருந்தே அடைந்திருக்கிறார் அப்படின்னு சொல்றார். அப்போ வெளி ரூபத்துல அவர் எதுவுமே துறக்கலைங்கிறது தான் சத்தியம். ஆனா உள்ளத்துல எது எது உண்மையா அவர் துறக்கணுமோ, அந்த சாதுக்கள் சன்னியாசிகள் எது எது துறந்தாங்களோ அவர் அது உள்ளத்திலேயே ஒத்துறவு வாய்க்க பெற்று இல்லறத்திலேயே இருந்தாலும் அந்த உன்னதமான நிலையை அடைஞ்சார். இதைத்தான் ஜனங்களுக்கும் அவரை கடைப்பிடிக்கிற ஜனங்களுக்கும் அவர் சொல்லணும்னு நினைச்சார். ஏன்னா பெரும்பாலான மக்களுக்கு ஒரு கருத்து நிலவுது, எல்லாரும் இல்லறத்தில் இருந்து இறைவன் அடைய ஏக்கம் இருக்கிறவங்களுக்கு தான் பாபாஜியா லாகிரியாவை அனுப்பி kriya யோகத்தை கொடுக்க சொன்னாரு. ஆனா பெரும்பாலானோர் அப்படி செய்யறதில்ல. இல்லறத்தையும் பிடிச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க, இறைவனையும் அடைஞ்சு விடலாம்னு நினைக்கிறாங்க. எப்படி சாத்தியம் அது? சூரியன் உதிச்சிடுச்சுன்னா இரவு விலகி போயிடும்ல. அந்த மாதிரி லாகிரியா அப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னாவே என்ன அர்த்தம் அப்படின்னா, இறைவன் அடைய ஏக்கம் இருக்கிறவங்களுக்கு இல்லறத்துல கைவிடணும், அந்த கடமைகளை விடணும்னு அவசியம் இல்லை. அந்த தான் உள்ளத்துல இருக்கிற அந்த ஏக்கமும் அந்த தீராத பக்தியும் யோகத்தின் மூலமாக செலுத்தினா இறைநிலை அடைஞ்சிட முடியும் அப்படின்னு ஐயா சொல்றாங்க. பாபாஜியா லாகிரியாவை அனுப்பி இந்த kriya சாதனைகளை சிரமப்படுற இல்லறவாசிகளுக்கு கொடுக்க சொன்னதுக்கான காரணமே, இல்லறத்துல இறைவன் அடையறதுக்கு ஏக்கம் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். அவங்க அந்த பக்தியையும் அந்த ஏக்கத்தையும் கிரியாவில செலுத்தும் போது சுலபமா இறைவனை அடைஞ்சிடலாம் அப்படிங்கிறதுனாலதான். ஆனா பெரும்பாலானோருக்கு என்ன ஆயிடுதுன்னா, இங்க இல்லறத்தை விடுறதுக்கு இஷ்டம் இல்லை, இல்லறத்துல மேல பெரிய பற்று இருக்கு, இறைவனையும் அடையணும். அதனால என்ன ஆயிடுதுன்னா இங்க ரெண்டையும் பிடிச்சுக்கிட்டு பயணம் பண்றாங்க. இதுல அவங்க சொல்ற கருத்து என்னன்னா, எங்களுக்கு சரியா யோகம் செய்யறதுக்கு நேரம் கிடைக்க மாட்டேங்குது, உத்வேகம் கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிறதும் சொல்லிட்டு இன்னொரு ஒன்றையும் சொல்றாங்க. ஏன்பா நம்ம இந்த மாதிரி உள்ளம் துறவு அடையணும், எதையும் சாராம இருக்கணும், இறைவன் மேல் மட்டும்தான் நம்ம கவனத்தை வச்சிருக்கணும், உள்ளம் துறவு அடைஞ்சாதான் இறைவனை பிடிக்க முடியும் அப்படின்னு சொன்னா லாகிரியா இல்லையா, அவர் எப்படி இல்லறத்திலையும் இருந்து இறைவன் அடைஞ்சிருக்காரு, நாங்களும் அவர் மாதிரி ஆகிறோம் அப்படின்னு பேசுறது சரியில்லை. ஏன்னா லாகிரியா இப்படி பேசுறவங்கள சில பேர் இருக்காங்க, நானும் கேள்விப்பட்டேன். ஏன்னா அப்படி இருந்தா லாகிரியா நான் யாருக்கும் சொந்தமில்லை, யாரும் எனக்கு சொந்தம் இல்லைங்கிறது ஏன் சொல்லணும்? உண்மையா அந்த மாதிரி நிலையை அடையிறதுக்கு உள்ள துறவு ரொம்ப முக்கியம். இந்த kriya யோகத்துல யார் ஜெயிக்கணும்னா கூட இல்லறத்துல உன் கடமைகளை செய், ஆனா அந்த மனசையும் உள்ளத்தையும் அந்த மனசுல இருக்கிற ஏக்கத்தை முழுக்க பகவானுக்கு கொடுத்துடணும். அது kriya yoga சாதனையில அமர்ந்து அதை செய்யும் போது நல்ல விருத்தி அடையும் அப்படிங்கிறது தான் லாகிரியா சொல்ல விருப்பப்பட்டார். அந்த மாதிரி தான் அவர் நடந்தும் காட்டி அந்த நிலையை அடைஞ்சார். அதனால கடமைகளை செய்யுங்க, பற்று வச்சுக்க கூடாது. அந்த பற்று உள்ளத்துல இறைவன் மேல மட்டும் வச்சிருந்தா அந்த இறைநிலை அடைய முடியும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த kriya சாதனை கொடுக்கப்பட்டது. அதை முன்னிறுத்தி தான் திருலங்க சுவாமிகளும் லாகிரியாவை சொல்லும் போது எதையுமே அவர் வெளிப்புறமா துறக்கல, ஆனா உள்ளத்திலேயே அவர் துறந்து இல்லறத்துக்குள்ள இருந்தே அந்த நிலையை அடைஞ்சிருக்காரு அப்படின்னு ஐயாவை பெருமையா சொல்றார்.